தமிழ்நாட்டிலும் பிகார் காற்று. கோவையில் மோடி உற்சாக பேச்சு. கோவை கொடிசியா மைதானத்தில் இன்று முதல் 3 நாட்கள் நடைபெறும் இயற்கை விவசாய மாநாட்டில் பங்கேற்று பிரதமர் மோடி அதனை தொடங்கி வைத்தார். இதற்காக இன்று பிற்பகல் கோவை வந்த பிரதமர் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு காரில் சென்றார். வழிநெடுக பாஜக தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாட்டை தொடங்கி வைக்க மேடைக்கு வந்தபோது விவசாயிகள் தங்களின் தோளில் இருந்த துண்டை எடுத்து சுற்றி பார்த்தபோது பீகாரின் காற்று தமிழ்நாட்டிலும் வீசுகிறதோ என்ற எண்ணம் தோன்றியது என மோடி பேசிய போது அரங்கமே அதிர்ந்தது. மேலும் பேசிய மோடி, பிரதமர் கிசான் நிதி திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டு வரும் நிதியின் இந்த தவணை இன்று இந்த மேடையில் இருந்து நாடு முழுவதற்கும் 18,000 கோடி விடுவிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கீழ் இதுவரை நாட்டின் விவசாயிகளுக்கு 4 லட்சம் கோடி ரூபாய் நேரடியாக வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் பிரதமர் மோடி பேசிய பொழுது, தமிழ்நாட்டில் கடவுள் முருகனுக்கு தேனும் தினைமாவும் படைக்கின்றோம். நமது சிறந்த சிறுதானிய உணவு உலகம் முழுக்க உள்ள சந்தையில் சென்று சேர வேண்டும் என்பதே நமது அரசின் முயற்சி என பேசியுள்ளார்.
இது போன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.